ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து ராங் கமாண்ட் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. இந்த கமாண்ட்னால எனக்கு எந்த ஒரு வருத்தம் கிடையாது. ஆனால் இதுமாரி புரிதல் இல்லாத தற்கொலை நபர்கள் ஒருத்தர் வந்து கமாண்ட் பண்ண போய் இன்னும் அது கீழே கமாண்ட் கீழே கமாண்டு கிளம்பி வந்துடுறானுங்க. கமாண்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை வந்து கடுப்பேற்ற, ஓகேங்களா? ஆனால் இதுமாதிரி பல கமாண்டை வந்து கடந்து வந்ததுனால தான் நான் இப்போ வந்து ரிலாக்ஸாக பேசுகிறேன். இருந்தாலும் இந்த கமாண்டுக்கான ஒரு தெளிவான ஒரு கருத்துக்களை நம்ம வந்து பதிவிடணும். ஏன்னா அப்போ தான் நான் என்ன வழியில் போயிட்டுருக்கிறேன், இவர் சொல்கிறத வந்து நான் ஏற்றுக்கிறேன்னா, நான் இதுக்கு மேலே இவர் சொல்கிறத வச்சு தான் வாழ்கிறேன்னாங்கிறத நீங்கள் இந்த பதிவுகள் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது எல்லாத்துக்கும் பொதுவானது தான், ஓகேங்களா? நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாகட்டும் சப்போர்ட் பண்ணாதவங்களாகட்டும் ரெண்டு பேர்த்துக்கும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வந்து இனி உங்களுக்கு தெளிவாக தெரியணும். அப்போ தான் நான் போகிற வழிமுறைகளில் நான் எப்படி என்னை வந்து குணமாக்குறேன், என்னுடைய வாழ்வாதாரத்தை எப்படி கட்டமைக்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பஸ்தங்க. அப்படி இருக்கும்போது நாம் வந்து இன்றைக்கி ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து பொருளாதாரத்தை நோக்கியும் போகணும். இதில் நம்ம பொருளாதாரத்தை நோக்கி வேலைக்கு போனோங்கன்னா நமக்கு டைம் இருக்காது. அப்போ சேவை ரன் பண்ண முடியாது. சேவையை பார்த்தோன்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியாது. இப்போ இந்த ரெண்டையும் மேனேஜ் பண்ணோம்னா கிடைக்கிற வேலையை பயன்படுத்தி தான் நான் வருமானத்தை உருவாக்கிட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? அதாவது நோவாமல் ஒரு வேலை மூலிமா இன்றைக்கி மேன் பவரை விட மைண்ட் பவரை வச்சு ஈஸியாக ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம வருமானம் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு ஏர்ன் பண்ணலாம். இன்றைக்கி நான் பல பேருக்கு சொல்லி தந்துட்டுருக்கிறேன். ஆன்லைன் மூலியமாக சம்பாதிக்கலாம், ஐடி பிஸ்னஸ் மூலியமாக சம்பாதிக்கலாம். இதெல்லாம் யார் படித்தவர்கள்? நீங்கள் எனக்கு தகவல் கற்றுக் கொடுத்து ஒரு யூடியூபராக மாற்றி இன்றைக்கி பழைய சேனல்லாம் 8 சேனல் டெர்மினேட் ஆகி அதில் வர சம்பளம்லாம் எனக்கு டவுன் ஆகி மறுபடியும் ஜீரோலேருந்து ஆரம்பித்து மறுபடியும் இன்றைக்கி யூடியூப்லேருந்து சம்பாதிக்கிறேன். ஆனால் பெரிய அளவுக்கு வருமானமான கிடையாது. சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி எதெல்லாம் எனக்கு வந்து வருமானத்தை ஈட்ட முடியுமோ அதுமாரி ஃப்ரீ டைம் வச்சு நான் அதை தான் நம்ம வந்து பிஸ்னஸாக மாற்றிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா எனக்கு டைம் சேவ் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்க முடியும் சமூக ரீதியாகவும் எங்கள் போல் சரும பாதிப்பாளர்களுக்கும். அதேமாரி இவர் சொல்கிற கமாண்டை ஃபஸ்ட்டு நீங்கள் படிச்சுட்டு வந்துருங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விடயங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வெள்ளையாக இருக்குது, இவர் குணப்படுத்திடும்னு சொல்லி பெரிய வைத்தியர் மாரி பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறான், இவன் வந்து ஒரு சோம்பேறி அப்படிங்கிற மாரி வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. நான் இதை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னா இந்நேரம் வீடு, காரு, பங்களான்னு அப்படியே வந்து ஜெகஜோதியாக, அதாவது ஆடம்பர வாழ்க்கையில் வாழ்ந்திருப்பேன், கூட ஜெயிலுக்கும் போயிருப்பேன், ஓகேங்களா? ஏன்னா இதை ஒரு 5 ஆண்டு காலம் 6 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க சோசியல் மீடியாவில். அதுக்கு முன்னாடி இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்குறாங்க. இந்த சோசியல் மீடியான்னு வந்தோடி இந்த ஜியோ வந்த பின்னாடி, ஓகேங்களா? ஜியோனா அநேகமாக எப்போன்னா நம்ம ஜல்லிக்கட்டு பிரச்சனையிலேருந்து தான் நான் ஃபோன் வாங்குறேன், ஓகேங்களா? அப்போ ஜியோ வந்து ஃப்ரீ வேறு நெட்டு. அந்த டைமில் தான் முதல் ஆதங்க வீடியோ போடுறேன். அதன் பிறகு அது ரீச் ஆகுது. அதன் பிறகு எவ்வளோ பேர் வந்து என்னென்னா ஒருங்கிணைக்கிறாங்க, என்ஜிஓக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் என்ஜிஓ பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் உங்களுக்கு வந்து லீகலாக இருக்கும், ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சில மருத்துவருடைய முகத்திரையை வந்து நீங்கள் கிழிக்கிறீங்க, அவங்களால உங்களுக்கு மிரட்டல்கள் வரலாம், அல்லது ஏன்னா கேஸ் போட்டுருவாங்க.
நீங்கள் சொல்கிறது 100% உண்மையாக இருந்தாலும் அதை வந்து லீகலாக பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒரு என்ஜிஓவாக ஒரு ஃபவுண்டராக வந்து ஒரு தொண்டு நிறுவனம் வந்து பதிவு பண்ணி நமக்கான ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதை தாண்டி யூடியூப்பில் வந்து உங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, வருமானம் வரும்னு சொல்லி அதையும் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி எங்கள் போல் நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. அப்போ அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குறது இந்த ஐடி பிஸ்னஸ் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுலேயும் இப்போ வந்து ஒரு வருமானமும் வருது. அதை தாண்டி இப்போ இயற்கை சார்ந்த பொருட்கள் நம்ம விற்பனை பண்ணுறாங்க. மருந்து மாத்திரைலாம் விற்பனை பண்ணல கிடையாதுப்பா, நீ வேணுமா டேரெக்டாக வா, இல்லை இந்த பதிவுகளை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணிட்டு நான் இந்த விவி ஆர்கானிக் ஷாப்னு இருக்குது பார்த்தீங்களா, ஃபுட் லைசன்ஸ் வாங்கி நம்ம ட்ரைனிங், அதாவது நான் ஓன் ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விவசாயம் என்னென்ன என்னால் கொடுக்க முடியுமோ அதை தான் கொடுத்துருக்கேன். கரையான் புற்றுமண் தந்துட்டுருக்கிறேன், ஓகேங்களா. அதுதான் என்னுடைய ஓன் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா கரையான் புற்றுமண். அதை தாண்டி லீவ்ஸ் செடிகளை வச்சு பிடிங்கிட்டு போக சொல்லி அல்லது விதைகள் கொடுத்துட்ருக்கிறேன். பச்சிலை வைத்திய முறைகளில், வீட்டு வைத்திய முறைகளில், பாட்டி வைத்திய முறைகளில், தற்சார்பு வாழ்க்கை முறையாக உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறி, கீரைகள், பழங்கள் மற்றும் மூலிகைகள்லாம் நீங்கள் வீட்டில் வச்சுக்கின்னு சொல்லி விதை விற்பனை பண்ணுறேன், ஓகேங்களா. அதுவும் எங்கள் போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இலவசம். மற்றவங்கிட்ட காசை பிடுங்கிடுவேன், ஏன்னா நான் பொழைக்கணும் இல்லை. சேவை அப்படிங்கும்போது எனக்கான வாழ்வாதாரத்தை நான் கட்டமைக்கணுங்கும் போது எனக்கு இருந்து பணமும் தேவைப்படுறதுனால நான் இன்றைக்கி வந்து எங்கள் போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இலவசமாக ஒரு சில பொருட்கள் தரேன் அப்படின்னா, நேச்சுரல் பொருள் தரேன்னா, அவங்க ஃபேமிலி மெம்பர் கேட்கும்போது நான் உண்மையிலேயே வந்து பணத்தை வாங்க தான் செய்வேன். ஏன்னா இனி அதை தான் செய்ய போகிறேன். இது வரைக்கும் சும்மா ஏந்தா தந்தா செஞ்சுட்டு இருந்தேன். அது ஏதோ சோத்துக்கும் நமக்கு வந்து கிராமத்தில் நல்லது கெட்டது என்ன இருந்தால் அதுக்கு தான் ஆச்சு. கையில் பெரிய அளவுக்கு பணம் இல்லை, ஆனால் கடன் இல்லை, ஓகேங்களா. மற்றபடி சேவிங் என்னுடைய மருத்துவ பாதுகாப்புக்கு, மருத்துவ அவசர தேவைக்கு மட்டும் சேவிங் வச்சுருக்கிறேன். ஆனால் இனி நம்ம போர் போடணும். இன்னொன்று வந்து இயற்கையை சார்ந்த செடிகள் எல்லாமே பிடிங்கிட்டு போகிறதுக்காக ஒரு கார்டன் ரெடி பண்ணணும். எனக்கு ஆர்கானிக்கான உணவுக்கு தேவையானது எல்லாமே நான் வீட்டில் செடிகள் வைக்கணும், எல்லாமே வாங்கணும், எல்லாமே கட்டமைக்கணும். இதுக்கெல்லாம் பணம் வேணும். பணம் வேணும்னு நான் வேலைக்கு போனால் சேவையை பண்ண முடியாது. சேவையை வச்சு வேலையை நான் மாற்றுறேன், ஓகேங்களா. எங்கள் போல் இருக்கிறவங்களுக்கு இலவசம், பப்ளிக்கு விழிப்புணர்வு கொடுக்குறேன். போலி வைத்திட்டு போய் மாட்டாதீங்க, கவர்மெண்ட் போய் மெடிசன்ஸ் எடுத்துக்கங்க, இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல வேர்ல்டு லெவலில் அப்படின்னு நானே சொல்லிகிட்டு இருக்கும்போது நானே மருந்து வைக்கிறேன் அப்படின்னா நான் தான் டாக்டர்லன்னு பல வீடியோ சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஒரு சில டாக்டர்ஸ்னே எனக்கு கால் பண்ணுவாங்க, இது ஹாஸ்பிட்டல் கிடையாதுங்க, நான் டாக்டர் கிடையாதுங்க, இது venpulli விழிப்புணர்வு சேவை மையம், இதை பற்றி அவேர்னஸ் கொடுக்குறேங்க, ஓகேங்களா. அதாவது இது வந்தவொடனே இதை கண்டு பயப்படாதீங்க, சமூகத்தோடைய அழுத்தத்துலேருந்து எப்படி மீளணும் அப்படிங்கிறதுக்கான அவேர்னஸ். பிள்ளைங்களுக்கு நாளை பின்ன வந்துடக்கூடாதுனால ஸ்கூல் காலேஜுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த என்ஜிஓ வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து வருமுன் காக்கும் வண்ணமாக நம்ம வந்து இயற்கை சார்ந்த வாழ்வியலில் நான் அதீதமாக ஆர்வம் இன்னைக்கு கொண்டுட்டேன். அதுக்கான பணம் வேணும். அந்த பணத்துக்கு நான் இனி வந்து வரித்தனமாக சம்பாதிக்க தான் போகிறேன். அது ஒவ்வொன்றா அப்டேட் பண்ண போகிறேன். நான் யூடியூப்பில் வந்து ட்ரெண்டிங் கண்டென்ட் எப்படி யூஸ் பண்ணணும் தான் வந்து நம்மளுடைய என்ஜிஓ ஆஃபீஸ். இதுதான் ஆஃபீஸும் வரும், சிம்பிளாக இருக்கும், அட்டை வீடு மாரி. எங்கடா என்ஜிஓட போர்டுங்கிறீங்களா? அந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவுக்கு அந்த பக்கமாக என்ஜிஓடைய போர்டு வச்சுருக்கிறேன். இன்னும் ரோட்டில் கூட நான் வைக்கல, ரோடு வந்து எதிர்ப்பாலேயே இருக்குது. ஏன்னா ஒரு டைம் வச்சு பிடிச்சி கிழிச்சிட்டானுங்க. அது வந்து ஒரு பிரச்சனை போய் அது ஏன்னு விட்டு நான் நம்ம இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா கையை வச்சு சும்மா இருக்க மாட்டானுங்க. நம்மளை வந்து ஒரு புதுமையான என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பிரச்சனைகள் எழுப்ப தான் செய்யும். இதுமாரி தற்கொலை ஆளுங்க இப்போ கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுமாரி இதில் நான் வந்து எந்த இடத்துலையும் நிரூபிக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும் அப்படிம்பாங்க. நான் போகிற வழி கரெக்டாக போயிட்டுருக்கிறேன். அப்படியே தூக்கி என்னை உள்ள ஜெயிலில் போட்டாலும் எனக்கு வருத்தலாம் கிடையாது. ஏன்னா அது ஒரு அனுபவமாக தான் பார்ப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கரெக்டான ஒரு உணவு முறைகளோ அல்லது கரெக்டான ஒரு வாழ்க்கை சூழ்நிலைகளோ கட்டமைக்கணும்னா எங்கள் போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய கடினம். அப்போ போடா அங்கே போய் நம்ம நிம்மதியாக இருக்கலாம், வெளி உலகத்தை பார்க்க தேவையில்ல, அப்படி போய் நான் வந்து ஜாலியாக இருந்துட்டு வரவேன். ஓகேங்களா? இப்போ அப்படி தான் நாங்கள் வந்து மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை ஹைதராபாத் போய் அங்கே வந்து 30 நாள் 40 நாள் 60 நாள் கூட அங்கேயே தங்கிக்கிறேங்க. இந்த சமூகத்தோடைய அந்த கோர பார்வையிலேருந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில புரிதல் இல்லாதவங்க அப்படியே வெறுக்க வெறுக்க பார்ப்பாங்க, விட்டால் கடிச்சு திரும்பி வரணும் போல இருக்குது. ஓகேங்களா? அது பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா அவங்கள வச்ச கண்ணு வைக்காமல் பார்க்குறாங்க. நல்லா இருந்தாவே எங்கள் கொல்லி பார்வையில் ஏன்னாச்சும் பாதிக்கப்பட்டுருவாங்க. இதில் எங்கள் போல இருக்கிறீங்களா அப்படி எங்கள் கையில் இருக்குதா, மூக்கில் இருக்குதா, வாயில் இருக்குதா, காலில் இருக்குதா, எங்கெங்கே இருக்குதுன்ட்டு அப்படி வெறுக்க வெறுக்க வெறுக்குன்னு பார்க்குறாங்க. இதில் ஒரு சிலர் புரிஞ்சும் புரியாமல் இருக்கிறவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கான சப்போர்ட் பீப்புள்ஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதில் நீ வந்து வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டவன் மாரி எனக்கு தெரியல. ஏன்னா venpulli பற்றி நீ அப்படி வந்து வெள்ளையாக இருக்குதுன்னு நீ சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சுக்கிட்டு நீ வெண்புள்ளியால் பாதிப்பாளர் கிடையாது, ஏதோ பேசணுன்ட்டு பேசுகிற. ஓகேங்களா? என்னென்னா அட்ரஸை போட்டு பேசுங்க, இல்லைன்னா ஃபோன் நம்பரை போட்டு பேசு. உனக்கு நான் அப்படி என்னாச்சும் நான் இதை வச்சு ஏமாத்துறேன், ஒரு வைத்தியராக பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நான் பதில் சொல்ல தேவையில்ல. என்ன பின்தொடரக்கூடிய இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையில் நாங்கள் வந்து இன்றைக்கி எவ்வளோ பேர்த்த ஒன்றிணைச்சிட்டு வரோங்க. எல்லாமே இயற்கை விவசாயத்தை கற்றுக் கொடுக்க போகிறேன். ஏன்னா எங்களுக்கு வேறு வழி கிடையாது. மருந்து மாத்திரைலாம் பெரிய அளவு கை கொடுக்காது. அது ஒரு நம்பிக்கை தான். அது ஒரு 20% தான் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. இப்போ நானே கூட பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை உணவே மருந்து ஹாப்பி லைஃப் ஸ்டைல் மூலியமாக நாங்கள் வந்து சலையில் நிற்கிறது, நல்லா அதீதமாக தண்ணி குடிக்கிறது, மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கிறது. ஏன்னா மன அழுத்தம் இருந்தால், அதாவது மன அழுத்தம் இருந்தால் கணையம் பாதிக்கப்படும். கணையம் பாதிக்கப்பட இன்சுலின் சுரக்காது. இன்சுலின் சுரக்கலைன்னா இதுபோல் ஆட்டோ இம்யூனிட்டி டிசார்டர் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்படிங்கும்போது நாங்கள் வந்து சமூக ரீதியான அழுத்தத்தை இந்த venpulli கண்டு நாங்கள் பயப்படுறத நாங்கள் மீண்டு கொண்டு வரதே பெரும்பாடு. இதில் உங்கள் போல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்பவும் எனக்கே வந்து வேண்டா வெறுப்பாக தான் இருக்குது. என்னன்னா கமாண்ட் பண்ணால் ஃபோன் நம்பர் போடுங்க, பொழந்து கட்டணும் உங்கெல்லாம், அப்போ தான் அடங்குவீங்க. உங்களை எத்தனை காவல்துறை உங்களை வந்து திட்டணுமா திட்டுவாங்க. ஏன்னா எல்லாமே ஃபார்வேர்ட் பண்ணிடுவேன். அவ்வளோ உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க, வக்கீலுக்கு இருக்குது, டாக்டர்ஸுக்கு இருக்குது, எத்தனையோ சினிமா நட்சத்திரங்கள்லாம் நம்மகிட்ட பேசியிருக்கிறாங்க, பப்ளிக் எவ்வளோ பேர் பேசியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து வெளிப்படையாக யாரையும் வந்து சொல்லிட முடியாது, வெளிப்படையாக யாரையும் ஃபோட்டோஸ் காமிச்சிட முடியாது. என் மூலியமாக உணவே மருந்து கூடிய வகையில் பக்க விளைவின்றி பண இழப்பின்றி நான் அதுக்கான ஃபார்முலா சொல்கிறேன். நான் ஒரு விவசாயிங்க, நான் கிராமத்தில் இருக்கிறேன். திங்கிற உணவை வந்து நீங்கள் மறந்துட்டீங்க, தாத்தா பாட்டி தின்னத்தை. தப்பத்துக்கு தகுந்த மாதிரி இது இயற்கையே வந்து நமக்கு வந்து கட்டமைப்பு உருவாக்கி தரும். இது வெய்யகாலம், நீர் சார்ந்த காய்கறி பழங்களை எடுறான்னு. ஆனால் வெய்ய காலமாகட்டும், மழை காலமாகட்டும், குளிர்காலமாகட்டும் சிக்கனை திங்காமல் சாவுறீங்களா? சாவாமல் இருக்கிறீங்களா? Chicken chicken chicken, parotta parotta parotta. உனக்கு ஒரு வகுத்தாச்சுல, நீ புரோட்டா திங்கிறன்னு, சிக்கன் திங்கிறன்னு வகுத்தாச்சுல.
நான் பரோட்டா திங்கிறேன், பரோட்டா
நான் சப்ஸ்கிரைபருக்கு பேசிகிட்டு இருக்கிறேன், உனக்கு எதுக்கு இது?
நீ வந்து கோழிக்கறி.
நான் ஒன்றை சொல்லலையே, நான் பொதுவாக சொல்கிறேன். நீ பண்ண கோழி கறி திங்காம நீ கோழி வளர்த்துட்டு அதை வெட்டி திங்கணும், அதை கொண்டு போய் விற்றுவிட்டு நீ பாட்டுக்கு பண்ண கோழி வாங்கிட்டு வந்துக்கிற. இதுமாரி நான் எங்கே கண்டங்க? என் வீட்லேயே இப்படி நடக்குது.
பேசினா உன்னை கொன்றுவேன்.
ஊராருக்கு உபதேசம் சொல்கிறான், ஆனால் உன் வீட்லேயே இப்படியானா அப்படிதாங்க. வாத்தியார் பையன் மக்கும்பாங்க பார்த்தீங்களா, அதுமாரி தான் என் வீட்லேயும் நாட்டுக்கோழி சந்தியா வளர்த்துறா. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கோழி கறி தின்னா அப்படியே கடிக்க முடியாது போலக்குது. உடனே கொண்டு போய் விற்றுவிட்டு அந்த காசில் வந்து பண்ணைக்கோழி கறி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவான். நான் விடுவேனா? ஏன்னா என் பாட்டிக்கு venpulli இருந்துச்சு, நமக்கும் இருக்குது. நாளைக்கு எனக்கு இருக்கிறதுனால என் பிள்ளைங்களுக்கு வந்துருப்பான்னு பயம் கிடையாது. என் பாட்டிக்கு இருக்கிறதுனால பிள்ளைங்க பேத்திங்க வந்துடக்கூடாது. அவங்களாம் என்ன கொள்ளு பெற நீங்கள், ஓகேங்களா? அப்போ என்னென்னா எங்களுக்கு சேஃபுக்கு முக்கியம் போது நான் நல்லதை மட்டும்தான் நான் முக்கியத்துவம் கொடுத்து நான் வீட்டில் வந்து ஃபைட் பண்ணிகிட்ருக்கிறேன். அது ஒரு அளவு தான், அதிகமாக வந்து எங்களை டார்ச்சர் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து அது தப்பு. ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது நம்ம கற்றுக் கொடுத்துடலாம். அது மைண்டில் ஏறிடுச்சுன்னா நாளைக்கு பின்ன எங்களுக்கு வந்து ஒரு தேவை வரும்போது அதை பயன்படுத்திக்குவாங்க. அதுதான் ஓகே. இதுதான் என்னோடய லைஃப் ஸ்டைலு. ஆனால் இனி வந்து வேறு லெவலில் நம்ம இயற்கை சார்ந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்களுக்கு உண்மையிலே ஏழையாக இருந்தால் இலவசமாக அனுப்புவோங்க, ஓகேங்களா? இருக்கிறவங்கிட்ட கட்டாயம் காசை வாங்காமல் நான் எந்த ஒரு இயற்கை சார்ந்த பொருட்களோ இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையோ நான் கற்றுத்தர போகிறது கிடையாது. எதுக்காக அப்படின்னா இலவசங்கும் போது அதுக்கான மதிப்பு இல்லை. நீங்கள் எபோட் போடாதவங்களுக்கு நான் மணிக்கணக்கில் பேசுறது என்னோடய உடல்நிலை பாதிக்கப்படுது. இன்றைக்கி நான் குணமாகறேன், இவ்வளோ தூரம் தைரியமாக பேசியிருக்கிறேன்னா என்னை பின்பற்றி எனக்கான சப்போர்ட்டாக இருந்தீங்கனால தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து பல பேர்த்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோங்க. எனக்கு இடைஞ்சலாகிறவங்களுக்கு நான் மணிக்கணக்க நம்ம பேசுகிறதோ எங்களுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஒரு சில பொருட்கள் கேதர் பண்ணி தரதுலையோ ஒரு லாஜிக்குமே இல்லை, ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. வேஸ்ட்டு எங்களுக்கெல்லாம். உங்களை நம்பிக்கை இருக்கணும். இன்னொன்று அதை விடாமுயற்சியாக எங்கள் கடைப்பிடிக்கணும், அதை தாண்டி உருவாக்கிக்கணும். யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. ஸ்டார்டிங் கற்றுக்கிற வரைக்கும் தான் ஒருத்தருடைய உதவி. கற்றுக்கிட்டா நீங்கள் அனுபவம் பண்ணணும், போல் அதில் லாப நஷ்டத்தை தெரிஞ்சுக்கணும். அதில் மருத்துவ ரீதியாக நாம் வந்து கவர்மெண்ட்டுடைய விதிமுறை கடைப்பிடிச்சி நம்ம சொல்லிடுறோங்க. அதை தாண்டி மருந்து எடுத்த கவர்மெண்ட் போயிருங்க. ஒரு மன நம்பிக்கைக்காக ஒரு 20%க்காக 100% வேர்ல்டு லெவலில் இதுக்கான மருந்துகள் கண்டுபிடிக்கல, தடுப்பூசிகளும் கண்டுபிடிக்கலங்கிறது தான் நம்ம வந்து விவாதமாக சொல்லிட்டு வந்துருக்காங்க. அதில் தாண்டி போலி வைத்தியர்கள்லாம் பணத்தை சும்மா புடுங்கு புடுங்குன்னு பிடுங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாம் வந்து மீடியாவில் போய் எங்கிட்ட பேச்சு பொல்லாப்பு தேடுறதுல நமக்கு வழி இல்லை. அதாவது ஏமாறுறவங்க நாம் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்க தான் செய்வாங்கங்கிறது பழமொழி, ஓகேங்களா? அதை தான் நான் சொல்லிடுவேன். நீங்கள் இங்கேயே போய் எங்கேயோ சுற்றிட்டு வாங்க, பட்டா தான் புத்தி வரும். நான் சொன்னேன்னா நீங்கள் கேட்க போகிறதில்ல, நீங்கள் மறுபடியும் அங்கே தான் போவீங்க. முதல்ல போயிட்டு அப்புறமேட்டு வாங்க, ஒரே விட்டால் திருந்துருவீங்க. திருந்திட்டா நீங்களே உங்களை வந்து உணவே மருந்துங்கிற வகையில் குணமாக்கிக்கலாம், பக்க விளைவின்றி பண இழப்பின்றி, ஓகேங்களா? அப்படி தான் என்ன நான் குணமாக்கிட்டேன். நான் அதுக்குள்ளே 3 லட்சத்துலேருந்து venpulli பரவ விட்டு பக்க விளைவுக்கு ஆளாகி என் லைஃப்பை திரும்பி பார்த்தா போச்சா வேஸ்ட்டாக, அந்த கெட்ட வார்த்தை வருது, கொண்டு போய் வேஸ்ட்டாக பணத்தை இழந்ததை நல்லதை கடை தின்னுந்தாவே எனக்கு வந்து இந்த அளவுக்கு உதட்டுக்கே வந்திருக்காது. மருந்து எடுக்க போய் தான் உதட்டில் அதிகமாச்சு. இப்போ தான் கரெக்டாக ஸ்டேபிளாக இருந்து இத்தனை வருஷம் கழிச்சு கூட இப்போ உதட்டில் வந்து ரிசல்ட் வந்துட்டு இருக்குது. இந்த இடத்துலாம் பாருங்கள் எப்படி ஏறுது பாருங்க, கருப்பா உங்களுக்கு நல்லாவே ஏறிட்டு வருது, கழுத்துலேயும் நல்லா மறைஞ்சிட்டு வருது. என்ன வெய்யகாலம் முடியாது, அது ஒரு வசனங்குது வேறு. வெய்யகாலம் வந்தால் எனக்கு பாடி வேறு ஹீட்டு, இதுமாரி டென்ஷன் ஏற்றினாங்களா சோலி முடிஞ்சிச்சு வேறு.
லேண்டு பிரச்சனை கூடாது, வேறு தேவையில்லாமல் ஃபேமிலி பிரச்சனை கூடாது, எல்லாத்தையும் ஸ்டேபிளாக கொண்டு போகிறதுனால தான் நான் இப்போ ஹெல்த்தியாக இருக்கிறேன், ஹாப்பியாக இருக்கிறேன். கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கடமும் இல்லை. சம்பாதிக்கிறத பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஈஸியாக நான் நாளைக்கே வேலைக்கு போகணும்னா கூட நான் நெசவு வேலைக்கு போகலாம். ஓகேங்களா? எங்கள் ஊர் சைடு வந்து தேங்காய் நார் சம்மந்தப்பட்ட கேக், அந்த கோகோனட்டு கேக் செய்வாங்க. இந்த ஆர்கானிக் மாடி தோட்டத்துக்கெலாம் உரம் ஏற்படுவீங்களா அது, ஓகேங்களா? அதெல்லாம் கயிறு திரிப்பாங்க தேங்காய் நாரில். இந்த தொழிலுக்கு 1000 ரூபா சம்பளம் இருக்குது. அதை தாண்டி விவசாயமே செய்ய போகணுன்னா விவசாயம் கற்றுக்குவேன், அதுக்கு 1000 ரூபா சம்பளம் இருக்குது. கிழங்கு பிடுங்க, கரும்பு வேலைக்கு, குச்சிக்காடு வேலைக்கு, இதுக்கு மாதிரிலாம் சக்தி நான் என்னோடய ஃப்ரெண்டு அவர்லாம் நீ வாப்பா ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாரு. 5 நாள் வேலைக்கு போனால் கூட 5000, மாதத்துக்கு 20,000 ரூபா என்னால் சம்பாதிச்சிட முடியும். ஓகேங்களா? இப்படி நாம் வந்து 5 10க்கு இப்போ நம்ம ஒரு சோப்பு விற்றா 5 ரூபா கிடைக்கிது. ஓகேங்களா? யூடியூப்லேருந்து வரது ஒரு 400 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா வருது. இதுக்கு மேலே வளர்த்தணுங்கிறதுக்காக தான் வேலை வெறி கொண்டு வேலை செஞ்சுருக்கேன். எப்படி நம்ம வந்து ட்ரெண்டிங், அதாவது கழுகு மாரி கண்டென்ட்டை பார்த்துட்டு இருப்பாங்க, அப்படி தான் வளர்ந்தாங்க. என்ன அவன் ஆபாசமாக வீடியோ போட்டு வியூஸ் ஏற்றுறாங்க. நான் வந்து டிப்ஸு, சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டுக்கு நம்ம வீடியோ போடுறோம். இதில் ஒரு சில தற்கொலை ஆளுங்க வராங்க. பெரும்பான்மையாக என்ன புரிஞ்சுக்கிறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்ம கமாண்ட்லேயே தெரியுது. ஒரு சிலராக இருந்தாலும் வெளுத்து கட்டணும். என்னென்னா ராங் கமாண்ட் பண்ணால் உண்மையான ஒரு ஆண் மகனாக இருந்தால் ஃபோன் நம்பரை போட்டுட்டு முழுக்க உன் அட்ரஸை போட்டுட்டு நீ வந்து நீ எந்த கமாண்ட் வேணால் பண்ணிட்டு, நான் நேரடியாக எங்கள் போல இருக்கிறீங்க, உங்கள் மாவட்டத்திலே இருக்கிறாங்க, அவங்க நாங்கள்லாம் வந்தே கூட நான் வைத்தியம் பார்க்குறேன்னா என்ன ஏதுங்கிறத நான் உனக்கு சொல்கிறேன். ஓகேவா? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. முன்ன நீ எந்த ஊருக்காரன்டா, உன் பேர் என்ன, உன் ஃபோன் நம்பர் என்ன? ஏன்னா நான் இந்த அளவுக்கு நான் மரியாதையாக கோபமாக யாரையும் நான் பேசுனது கிடையாது. ஆனால் இனி வந்து பேசாமல் இருப்பேனா கிடையாது. அது நம்பிக்கை இல்லாதவங்க இந்த இடத்த விட்டு, இந்த பிளாட்ஃபாரத்தை விட்டு, என்னோடய சேவையை விட்டு போய் தொலைங்கிறதுக்காக தான் நான் வந்து திட்டுறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும்தான் என்னை பின்பற்றுறாங்க, நான் சொல்கிறத கேட்பாங்க, அவங்க தானே வந்து குணப்படுத்திக்குவாங்க. இதுக்கு பணம் செலவு பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய டார்கெட்டு. தங்கம் போ.